ஆளுக்கு ஒரு மூலையில் தொலைவிட்டு இருந்தேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து தொலை வழியே தொலைவுனார், கிடைக்கவே இல்லை. நான் ஒரு பக்கெட்டு இருந்தேன், என் பையன் ஒரு பக்கெட்டு, என் பிள்ளை ஒரு பக்கெட்டு, ஆளுக்கு ஒரு பக்கெட்டு இருந்தேன். ரெண்டு பிள்ளைகள மட்டும் காணோம். கடைசியில் மேலே சீட்டியில் உக்காந்துருந்தாரு. நான் ஒரு பத்து இருபது பேர் சீட்டியில் உக்காந்துருந்தாங்க. அந்த சீட்டி உடஞ்சி கீழே உளுந்து அது பிள்ளைங்க மேலே உளுந்து மிதித்து கொன்று விட்டாங்க என் பிள்ளைய. அப்படியே வச்சு மூச்சு திணறி பிள்ளைய அந்த இடத்துல இறந்து போச்சு. அப்புறம் ஆஸ்பத்திரி ஜிஹெச் கூட்டிகிட்டு போய் நாங்கள் அங்கே போய் தொலைவு, பிள்ளை எங்கே இருக்குதுன்னே தெரியாமல் நாங்கள் வழியே தொலைவி அதுக்கப்புறம் ஜிஹெச்சுக்கு போய் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு பிள்ளை இறந்து போச்சு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பிள்ளைய ஜி சீரியஸாக இருக்குதுன்னு ஐசியூ கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் ஐசியூவில் பார்க்காங்காட்டி அந்த பிள்ளையும் இறந்து போச்சுன்னு ஜி இதில் இது போஸ்ட்மார்ட்டம் கொண்டு போயிட்டாங்க. என் பிள்ளைய என்னென்ன விஜய பார்க்க வந்து என் பிள்ளையில ரெண்டு பிள்ளைகளையும் நான் தொலைச்சிட்டேன்.
பல குழந்தைகள் தங்கள் உயிரை இழந்துவிட்டனர். அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். உங்கள் கருத்து என்ன மக்களே?